Praise the Lord. என்னுடைய பேர் நித்யா. எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கின் ப்ராப்ளம், சர்பத்து நாவி என்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஒரு ஃப்ரெண்டு மூலிமா பாஸ்டர் சுமி சுமிதா நம்பர் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அவங்ககிட்ட நான் கால் பண்ணி முதல்ல நான் அவங்க சாட்சி சீடிலாம் பார்த்துட்டு தான் அவங்ககிட்ட நான் பேசி அனுப்பினேன். அவங்க எனக்கு பதில் கொடுத்து நான் ஆண்டவர் கூப்பிட்றப்ப சொல்கிறப்ப நான் உங்களை கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி இந்த நாளில் வந்து எனக்கு அந்த டைம் கிடச்சிச்சு. இப்போ நான் ப்ரேயருக்கு இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து இப்போ அவங்க ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கும் போது எனக்கு வந்து ஆண்டவர் கல்வாரியிலேருந்து அந்த முள்முடியை சுமந்த அந்த இதை நான் அந்த காட்சி அப்படியே பார்த்தேன். அந்த ரத்தத்தோட காயத்தோட முள்முடி சுமந்த காட்சி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க ஜெபிக்க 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 நான் கையெல்லாம் முறுக்கிறேன். அப்படியே தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே என்ன என்னமோ ஒன்று இறங்கி போகிறத நான் பார்த்தேன். என்னை உணர்ந்தேன், அப்படியே உணர்ந்தேன். இறங்கி போகிறத நான் அப்படியே உணர்ந்தேன். கையெல்லாம் அப்படியே முறுக்குச்சு எனக்கு போட்டு. அவங்க ஜெபிக்க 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 ஒரு நேரம் நேரம் வித்தியாசமாக ஒரு மாதிரி இருந்தது. கிட்ட வந்து ஏசப்பா அப்படியே நான் அவரை பார்த்தேன். என் என்னோடய தலையில் வந்து கை வச்சார். நான் அதை அப்படியே நான் பார்த்தேன். இப்போ ப்ரேயர் முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டேன். ஆனால் வந்து மனசு சந்தோஷமாக இருக்குது, ஆனால் ரொம்ப அழுகையாக இருக்குது. இருபத்தஞ்சி வருஷம் பட்ட கஷ்டம் இன்றைக்கி எனக்கு விடுதலை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. பரிசுத்த ஆவியானவருக்கு கொடான கொடி நன்றி, ஏசாப்பாக்கு கொடான கொடி நன்றி, பாஸ்டர் சுமிதாக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் கிருபையால் எனக்கு அவங்கள பார்க்க சந்திக்க சந்திக்க ஒரு ஒரு ஃப்ரெண்ட் அக்கா தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு அவங்க நம்பரை கொடுத்தாங்க. ஸோ கொடான கொடி நன்றி ஆண்டவருக்கு சொல்கிறேன். ஆமென்.